ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா அன்பு சொந்தங்களும் எப்படிங்க இருக்கீங்க? எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஆரம்பிக்கலாங்க. இந்த வீடியோ பதிவுல தமிழ் மாதமான ஆடி மாதத்துடைய பலன்களை தாங்க முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலையும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்ன்ற ஒரு தேடலோட தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் தொடங்கும். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது, அது அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு பல திருப்பங்களை தரப்போகுது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா நிச்சயமா இருக்க போகுதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்ன மேடம் சொல்றீங்க, எல்லாருக்கும் அப்படியே இருக்க போகுது, சில பேருக்கு சாதகமாவும் சில பேருக்கு பாதகமா தானே இருக்கும் அப்படின்னா உண்மைதாங்க. சாதகமா இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்னும் சிறப்பா நீங்க மாத்திக்க முடியும். பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா பல விதங்கள்ல நீங்க எப்படி அதை சரி செய்யணுமோ அந்த விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு பேசலாம். அந்த வகையில முதல்ல இந்த ஆடி மாதம் அப்படின்னா என்ன, இந்த ஆடி மாதத்துடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்துல நான் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும், அவங்கள நான் எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா என்னோட வாழ்க்கையில எந்த மாற்றம் வரும் அப்படிங்கிறத பொறுத்துதான் நம்மளுடைய பலன்கள் இருக்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாவே கோயில்கள்ல தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கோலம் தாங்க. ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, இப்படி எல்லா சிறப்புகளுக்கும் உரிய நாட்களும் இந்த ஆடி மாதத்துல இருக்கு இல்லையா? ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்வோம்? கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் செலுத்துறது, பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது, மாவிளக்கு படைக்கிறது, பால் குடம் ஏந்தி வர்றது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப கடுமையான விரதம்லாம் மேற்கொண்டு நம்மளுடைய அம்மனுடைய அருளை பெறதுக்கு நம்மளுடைய வழிபாடுகள் போகும். அது ஒரு புறம் இருக்கு. கோயில்கள் வந்து திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு சின்ன சின்ன கிராமம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதத்துல அம்மனுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா கிராம தெய்வதைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காவல் தெய்வங்கள், கிராம தெய்வதைகள், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கோலாகலமா திருவிழா எடுத்து கொண்டாடிட்டு இருப்போம். இந்த ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாயனம் அப்படிங்கிறத ஆரம்பமாகுது. இந்த மாதம் அப்படிங்கிறது புண்ணிய காலமா நம்ம கருத்துல கொள்வோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல புனித நதிகள்ல நீராடுறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தாங்க பண்டிகைகளுடைய தொடக்கமே ஆரம்பமாகுது. ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்துல காவல் தெய்வமா விளங்கக்கூடிய மாரியம்மனு, ஐயனாரு, மதுரவீரன், மாடசாமி, கருப்பணசாமி, இந்த மாதிரியான கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் எடுப்பாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த விழாக்களே நடத்தப்படுதுங்க. ஆறு அப்படிங்கிறது தாங்க நம்ம மக்களுடைய நாடியாவே இருக்கு. அதனாலதாங்க ஆடி மாதத்துல புதுசா மழை பெஞ்சு வரக்கூடிய அந்த நீர்ல, அந்த புனித நீர்ல நீராடி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களால இப்ப வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு விஷயம். மேலும் இன்னொரு சிறப்பு இந்த ஆடி மாதத்துக்கு இருக்குங்க. ஆடி மாதத்துல சிவனின் சக்தியை விட பார்வதி தேவியுடைய சக்தி வந்து அதிகமா இருக்குங்கிறது ஐதீகம். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதத்துல தாங்க அதிகபட்சமா அம்மன் கோயில்கள்ல திருவிழா நடக்கும். இதனாலவே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் பக்தர்களுக்கு ரொம்பவே விசேஷமான காலமா கருதப்படுது. இந்த ஆடி மாதத்துல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல கோயில்ல எலுமிச்சம் பழத்தால விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனா எலுமிச்சம் பழத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடுகள்ல விளக்கேத்தி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதுவே ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாள்ல தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி வரைக்கும் பெண்கள் வந்துட்டு துளசி மாடத்துக்கு பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா நினைச்சது நடைபெறும். வீட்டுல சகல செல்வங்களும் குவியும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முத்து மாரியம்மனை மனமுருகி வழிபாடு செஞ்சீங்கன்னா திருஷ்டிகள் விலகி நன்மைகள் உண்டாகும். இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமையில தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. மேடம், இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்க நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகும்னு சொல்றீங்க. ஆனா ஏன் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை செய்யறதில்லன்னு கேட்டோம்னா, ஆடி மாதம் செய்யக்கூடிய வழிபாட்டு வந்து வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்பகமான ஒரு உண்மை. இந்த மாதத்துல திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு அம்மன் அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழிபாட்டுக்காக இந்த மாதத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு காரணமும் இல்லைங்க ஏன் ஆடி மாசம் திருமணம் நடத்துறதுல அப்படின்னுட்டு. சரிங்களா? தெளிவான ஒரு விளக்கம் தான். இந்த மாதம் முழுக்கவே நம்ம அம்மனுடைய அருளுக்கு, அதாவது தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். சோ இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் ஆடி மாதம்னா என்ன, அந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அந்த காலகட்டத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடு நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிட்டு கூட உங்களுக்கு தேவையான இடங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். ஆடி மாதத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ சரி, நவகிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ சரி, கால புருஷ தத்துவத்துல மூன்றாவது ராசியாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தட்சிணாயன காலம், இந்த புண்ணிய காலத்துல நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தா இந்த வாழ்க்கையை வந்துட்டு சிறப்பா மாத்திக்க முடியும். எல்லாருக்கும் சர்வசாதாரணமா கிடைக்கக்கூடிய விஷயம் மட்டும் மிதுன ராசிக்கு பல போராட்டங்களுக்கு பிறகுதான் நடக்கும். நடக்குமா அப்படிங்கிறதையும் கேள்விக்குறியோடு தான் அவங்களுடைய போராட்டமே இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னை வழி நடத்தினவங்களையும் சரி, தன்னுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையா இருந்தவங்களையும் சரி, தன்னுடைய வாழ்க்கைக்கே எப்போ ஒரு சின்ன உதவி செஞ்சிருந்தாலையும் சரி, யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. முக்கியமா பெரியவங்களுக்கு வந்துட்டு மரியாதை கொடுக்கறதுல மிதுன ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா இவங்க மதிப்பு கொடுத்தும் மரியாதை கொடுத்தும் அவங்களுடைய வழியில நடந்தும் பெயர் என்ன தெரியுமா? இதுவா, பேச்சை கேட்காதுங்க, இது தருதலைங்க. இந்த மாதிரி பல பேருடைய வார்த்தைக்கு வந்து ஆளாயிருப்பீங்க. முக்கியமா சொல்ல போனா இவங்க ஒரு தப்பும் பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க செய்யாத தப்புக்கு கை கட்டி நின்னு பல இடங்கள்ல பதில் சொல்லியிருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. இந்த ஒரு வீடு எடுத்துக்கிட்டோம்னாக்க ஒரு ரெண்டு பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்துட்டு இது வந்து சின்ன பிள்ளையா இருக்கு, மிதுன ராசி வந்து சின்ன பிள்ளையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெரிய பிள்ளை வந்து செய்ய தப்ப வந்துட்டு சின்ன பிள்ளை மேல அசால்ட்டா போட்டு விட்டுரும். ஆனா அந்த சின்ன பிள்ளை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, இல்ல நான் செய்யல அண்ணன் தான் செஞ்சான் அப்படிங்கிறத சொல்லாது. பரவாயில்ல நம்ம அண்ணன் தானே, நம்மளே அடி வாங்கிப்போம், அண்ணனுக்கு வலிக்கும்னு சொல்லி இது வந்து ஒத்துக்கும். ஆனா பெத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, பெரிய பிள்ளைதான் சமத்து அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையோடைய அந்த தியாக உணர்வை மதிக்காம அடி வாங்கின குழந்தைதான் வந்துட்டு தப்பு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உடன்பிறப்புக்கும் மரியாதை கொடுத்து அவனுக்காண்டி அடி வாங்கியிருக்கு, தன்னுடைய பெத்தவங்களுக்கும் எதிர்த்து பேசாம அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்திருக்கு. ஆனா வெளி தோற்றத்துக்கு எப்படி இருக்கு? தெய்வத்துக்கும் அந்த குழந்தைக்கு மட்டும் தான் தெரியும் உண்மை எது அப்படிங்கிறது. அந்த பெருசு இருக்கு பாத்தீங்களா, மாட்டை விட்டது, அந்த தருதலை என்ன செய்யும்னா, தப்பா நினைக்காதீங்க, ஒரு விஷயம் சொல்றேன், உங்களை கஷ்டப்படுத்துறவங்களை மட்டும் தான் சொல்றேன். இப்படி அது வந்து நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்படி நிறைய பேரு உங்களை பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க செய்த தவறுகளை உங்க மேல திணிச்சு விட்டுட்டு அவங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி பத்தோட பதினொன்னா நின்னு அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க உங்களை வந்துட்டு என்ன தண்டிக்கிறதுக்கு ரெடியா நிப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, நடக்கவும் போகுது. இப்ப நான் என்ன மேடம் பண்ணிட்டோம், நீங்க சொல்றது எல்லாமே நூத்துக்கு நூறு உண்மை. என்னை அப்படிதான் ஆளாக்கி வச்சிருக்காங்க. எதிர்த்தும் பேச முடியல. மரியாதை கொடுத்து நான் ஒதுங்கி நின்னு அமைதியா இருந்தா அந்த அமைதிக்கு காரணம் வந்துட்டு நான் செய்த குற்றம் அப்படின்னு பழி சாத்துறாங்க. எனக்கு வந்து அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண விருப்பம் இல்லை. அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தப்பு நடக்கக்கூடிய இடத்துல இருக்காதீங்க. முடியாதுன்னு சொல்லுங்க. சே எஸ் ஆர் நோ, ஆமா இல்ல, இதை நான் செஞ்சேன், இதை நான் செய்யல. தேவையில்லாத எக்ஸ்பிளனேஷன் வேண்டாம். நீங்க ஏன் அடுத்தவங்களுக்காண்டி நீங்க வந்து முன்னாடி போய் நிக்கிறீங்க? ஒதுங்கி நில்லுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாருக்கிட்டையும் பகைமை வேண்டாம், எதிர்ப்புகள் வேண்டாம், போதும். ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்க எதிர்ப்புகளுக்கும் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்க கெட்ட பெயருக்குமே வந்து நீங்க வாழ்க்கை முழுக்க அதை சரி செய்யறதுக்கு நிறைய போராட்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த தட்சிணாயன காலத்துல, அதாவது புண்ணிய காலத்துல ரொம்பவே நீங்க புண்ணியத்தை சேர்க்கணும். என்ன மேடம் சொல்றீங்க, புண்ணியம் சேர்க்கணும்னாக்க யாருக்காவது தானம் தர்மம் பண்ணணுமா, ஏதாவது நான் போய் சேவை செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்க வாழ்க்கைய மத்தவங்க விமர்சிக்காத மாதிரி இருந்தாலே அது கோடி புண்ணியம் பெறும். பாத்தீங்களா மேடம், நீங்களே என்ன வந்து கிண்டல் பண்றீங்க அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நிறைய பேருடைய சூழ்ச்சிக்கு ஏன் ஆளாகிறீங்க? விழிப்புணர்வோட இருங்க. ஒருத்தன் உங்களை வந்து அடிக்க வரான் அப்படின்னா அமைதியா நில்லுங்க, எதிர்த்து அடிக்காதீங்க. ஒரு அடி அடிப்பானா, ஒரு அடி அடிச்ச உடனே உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஆள் அமைதியா இருக்காரு, நீ ஏன்டா வந்து அடிக்கிற அப்படின்னு மத்தவங்க உங்களுக்கு உதவிக்கு வந்துருவாங்க. இப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமான வேலையை பாக்குது. அந்த இடத்துல திருப்பி நீங்க விட்டீங்க அப்படின்னா
அவனே ஒரு சும்மா ஏதோ சாதாரண ஒரு அடி அடிச்சான், நீ என்ன ஓங்கி அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எதிரா மாறிடும். இப்ப சொல்லுங்க, நீங்க அமைதி கடைபிடிச்சாக்க உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மதிப்பு கிடைக்குதுன்னு புரியுதுங்களா? உங்களுக்கான வேலையை இந்த பிரபஞ்சம் பார்க்கும், உங்களுக்கான வேலையை தெய்வங்கள் பார்த்துப்பாங்க. பொறுமையை கடைபிடிச்சா மட்டும் போதும். நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். இந்த ஆமை இருக்கு இல்லைங்களா, ஆமை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப தூரம் பயணம் பண்ணும். அதானே நீந்தி பயணம் பண்ணுதுங்களா? கிடையாது. அதாவது நீரோடைய ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி இப்ப அந்த இடத்துல வந்து உக்காந்துக்கும். ஓகேங்களா? அந்த நீர் வந்து அடிச்சுட்டு போகும். அந்த மாதிரி நீங்க பொறுமையை கடைபிடித்துக்கிட்டு அமைதியா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைக்கிறாங்களோ அவங்கள இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும், உங்களை சுத்தி இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, தெய்வத்துடைய அனுகிரகம் பார்த்துக்கும். ஓகேவா? அமைதியா இருக்கணும். சரி மேடம் இருக்க. சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது என்ன வந்துட்டு ட்விஸ்ட் பண்றாங்க, என்னை வந்து தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறாங்க. பேசுனா பேசட்டும், பேசுற வாய் தானே வலிக்க போகுது. மழையை பார்த்து ஏதோ ஒண்ணு குறைக்குது அப்படின்னாக்கா அது யாருக்கு நஷ்டம்? நம்ம மழை மாதிரி இருந்துட்டு போவோம். மிதுன ராசிக்காரங்களே, நீங்க இந்த காலகட்டத்தை வந்துட்டு எதையுமே யோசிக்காம முக்கியமா தியானத்துல ஈடுபடணும். யோகா போறது, இந்த மாதிரியான அமைதி வழியில நடக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கோங்க. திரும்பி பாருங்க, அந்த உத்தராயண காலத்துல, அதாவது கடந்த ஆறு மாத காலம் எவ்வளவு கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சமா போராட்டம், வாழ்க்கைய முடிச்சுக்கலாம், கடன் கழுத்து நெரிக்க, வேலை இல்லாத எவ்வளவோ கஷ்டங்களின் நஷ்டங்கள், அவமானங்கள், முக்கியமா வாழ்க்கை துணையோட பிரிவுலாம் கூட நிறைய பேருக்கு நடந்திருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து வரணும் அப்படின்னா இந்த தட்சிணாயன காலத்தை நாங்க சொல்ற மாதிரி மாத்திக்கோங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். தலையே போனாலும் பரவாயில்ல, அமைதியா இருங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, உங்க தலையை ஒருத்தன் வெட்ட வரான் அப்படின்னாலையும் சரி, அந்த வெட்டுறதுக்கு வந்து சுத்தி இருக்கிறவங்க விட மாட்டாங்க நீங்க அமைதியை கடைபிடிக்கிறப்போ. ஓகேவா? சோ உங்களை தலையை வெட்ட வரான் அப்படிங்கிறப்போ நீங்க வந்துட்டு அவனை அடிக்க போறதோ அவனை இது பண்ண போறதோ அது வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இதுங்க வந்து ஏதோ அடிதடி கேஸ் போல அடிதடி பண்ணிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி வேற ரியாக்ஷன் பண்ணிடும். உங்களை தாக்க வரவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க அனுதாப ஓட்டு பெற்றுருவாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அப்ப எனக்கு ரோஷம் வரக்கூடாதா மேடம்? எனக்கு கோபதாபங்கள் இருக்கக்கூடாதா? என்னோட உணர்ச்சிகள் எல்லாமே செத்து போகணுமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கடவுளுடைய அனுகிரகத்தினால கடவுள்கிட்ட மட்டுமே மண்டியிட்டு நில்லுங்க. கோபம் வருதா? சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய கோபம் அப்படிங்கிறது ஒரு செகண்ட் அப்படி நெத்தி கண்ணை திறந்தார் அப்படின்னாக்கா உலகம் அப்படிங்கிறது பஸ்பம் ஆயிடும். ஆனா அவர் அனுதினமும் அணு நேரமும் என்ன பண்ணிட்டு இருக்காரு? தியானத்துலதான் இருக்காரு. அதனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலக நாட்டு நடப்பு தெரியாம போகிடுச்சா? இல்ல, எல்லாத்துக்கும் பொறுமை காத்துட்டு இருக்காரு. பொறுமை எல்லையை கடக்கும் பொழுது அவர் அவர் வேலையை பார்ப்பாரு. ஓகேங்களா? சோ ஆள்வதும் அவர்தான், அழிப்பதும் அவர்தான். நீங்க கடவுள் மேல பாரத்தை போட்டு உங்களுடைய வேலையில மட்டும் கண்ணும் கருத்துமா இருங்க, விழிப்புணர்வோட இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க சுத்தி நடக்கூடிய விஷயங்களை விட்டு விலகி நில்லுங்க. ஓகேவா? உங்களுடைய வாழ்க்கை பயணத்துக்கான ஒரு வழியை பிடிச்சுக்கிட்டு அந்த வழியில நடந்து போங்க. உங்களால வாழ்ந்தவங்க பல பேர், ஓகே, பல பேருடைய வாழ்க்கைக்கு திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுத்து அவங்க வாழ்க்கையை சீரும் சமயம் மாத்தினது நீங்க தான். ஆனா அதெல்லாம் வந்துட்டு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உங்களுடைய சமூக சேவையை நிறுத்திட்டு உங்க வாழ்க்கையை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லது. மத்தவங்களுடைய வாழ்க்கைக்காண்டி போய் நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஏன் உங்ககிட்ட உதவி பெற்று வாழ்க்கையை நல்லபடியா மாத்திக்கிட்டவங்க கூட உங்களை துச்சமா தான் தூக்கி போட்டிருக்காங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. நம்ம சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்க மிதுன ராசி கடந்த காலகட்டத்துல அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது. இப்ப நீங்க அனுபவிக்க கூடாதுன்றதுக்கான தான் நம்ம இந்த வீடியோ பதிவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சதுனாக்க கண்டிப்பா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து பார்ப்போம். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்துல உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் முதல்வன் இவர் இல்லையா? இவர் வந்து உங்க ராசியில இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தேவைகளை எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேற்றிப்பீங்க. உங்களுடைய பேச்சுக்கள்ல ஒரு தெளிவு இருக்கும். எதிர்பாராத சில வாய்ப்புகளின் மூலம் நல்ல ஒரு முன்னேற்ற பாதை உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அடுத்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நினைத்த சில பணிகளை எல்லாமே அலைச்சல்கள் இல்லாம செஞ்சு முடிப்பீங்க. புரியாத சில விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமா கலந்துப்பீங்க. அது என்னதான் இருக்கு தெரிஞ்சுப்போம் அப்படிங்கறது. பொதுவாகவே மிதுன ராசியோட குணமும் அதுதான். இதனாலவே பல பேர் வந்து மிதுன ராசி சொல்லியிருப்பாங்க, அதிக பிரசங்கி, முந்திரி கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களுடைய ஆர்வம் அப்படிங்கிறது அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு நோக்கம் மட்டுமே தவிர்த்து அந்த வேலையை கெடுக்கணுன்றது கிடையாது. மனசளவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் மாதிரி என்னடா போடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கூட ஏற்படுத்தும். அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதியும் இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறது. அதாவது சூரிய பகவானும் புதன் பகவானும் இரண்டாம் இடத்துல கூட்டணியில இருக்காங்க. இவருடைய அமைப்பின் காரணமா குடும்பத்துல உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும், ஆபரண சேர்க்கை ஏற்படுங்க. அடுத்த சுக்கிர பகவானும் இரண்டாம் இடத்துல இருக்காரு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறும். பிடிச்ச உணவுகள் எல்லாமே சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. ஆடி பதினாறாம் தேதி முதல் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது. கேளிக்கை தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு மாதிரி ஜாலியா இருப்போமே அப்படிங்கிற ஒரு நினைப்புன்னு வச்சுக்கோங்களேன். இணைய வர்த்தகம் மூலம் ஆதாயம் அடைவீங்க. ஆன்லைன் பிசினஸ் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமான அமைப்பு, நல்ல லாபம் உண்டாகும். அடுத்த குரு பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ராசியில பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் பயணங்கள் மேம்படும். இவரை தொடர்ந்து சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்து முன்னேற்றம் அடைவீங்க. ராகு பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ராசியில பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தூரத்து உறவுக்காரங்களுடைய வழியில சில நல்ல செய்திகள் கிடைக்கும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால வாகன மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் சாதகமா அமையும். ஆக மொத்தத்துல இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ரொம்ப சாதகமான அமைப்பை தான் கொடுத்திருக்கு. நவகிரகங்களோட அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகமான எந்த ஒரு விஷயத்தையும் வைக்கல.
நீங்க எவ்வளவோ கஷ்டங்களை பட்டிருக்கீங்க. ஆனா அந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. சோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்து வந்துட்டு பொது பலன்களை பார்த்திருக்கோம். இதை தாண்டி நட்சத்திர பலன்களை பார்க்கிறப்ப உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். மிதுன ராசி மிருகஷீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். முயற்சியை மட்டுமே மூலதனமாக கொண்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி பெற்ற மிதுன ராசி மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. உங்களுடைய நட்சத்திர நாதன் வந்துட்டு வரியஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது, குரு பகவானும் அங்கேயே சஞ்சரிக்கிறதுனால செலவுகள் பல வழிகள்ல ஏற்படும். இருந்தாலும் இந்த மாசத்துடைய முற்பகுதியில தனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால உங்களுடைய தேவைக்கு ஏற்ற பணத்தை இவர் கொடுத்துருவாரு. எப்படின்னா, உங்களுடைய ராசிநாதனும் குரு பகவானும் செலவை கொடுத்தா சுக்கிர பகவான் செலவுக்கு ஏற்ற பணத்தை கொடுத்து உங்களை வந்துட்டு ஒரு ஸ்டேபிளா வைக்கிறாரு. பொன் பொருள் சேர்க்கையும் கொடுக்கிறாரு சுக்கிர பகவான். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி கொடுக்கிறாரு. குடும்பத்துல நிம்மதியான நிலை உண்டாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு புதுசா வந்து சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. இத்தனை நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஜீவஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகுவால வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வதற்கு உங்களுடைய முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு ஆதாயம் அதிகரிக்கும். குருவினுடைய பார்வையால ஆரோக்கியம் சீராகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகள் வரும். அரசாங்க பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது நன்மையை ஏற்படுத்தும். மத்தவங்க கிட்ட பேசுறப்ப மட்டும் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா கவனமா பேசணும். என்ன பேசுறோம், அதோடைய பலன் என்ன அப்படிங்கறத யோசிக்காம யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கவே கூடாதுங்க. அதை உங்களால இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைவேற்ற முடியாம போகலாம். ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம வாக்குறுதி கொடுக்காம கூட செஞ்சிடலாம். ஆனா வாக்குறுதி கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதை காப்பாத்துறதுக்கு ரொம்ப போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். முக்கியமா மிதுன ராசிக்காரங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேற்கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்புல ரொம்பவே அக்கறை எடுத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி. இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னாக்கா ஜூலைல பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய ஐந்தாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினாலாம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டாங்க கருமாரி அம்மனை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் நீங்கும். அடுத்த திருவாதிரை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் கற்ற கல்வினாலும் பெற்ற அறிவினாலும் யோகமுடனும் செல்வாக்குடனும் வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வளர்ச்சிக்கு உரிய மாதமா கண்டிப்பா இருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொழில்ல இருந்து வந்த தடைகள் விலகும். உங்களுடைய பணியாட்கள் இருக்காங்களே, அவங்க வந்து உங்களுக்கு ஆதாயமா செயல்படுவாங்க.
வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா முடியும். திடீர் வரவுகளால உங்களுடைய சங்கடங்கள் விலகும். இருந்தாலும் இந்த தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தாலும் சரிங்க, யோசிச்சு திட்டமிட்டு செயல்படணும். அதுதான் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். அடுத்ததான் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி இருக்காரு இல்லையா, அவர் வந்து தனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளால உங்களுடைய வேலைகள் நடந்தேறும். மற்றவர்களால சாதிக்க முடியாத கூட நீங்க வந்துட்டு சாதிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி வந்து வக்ரகதியில இருக்கிறதுனால ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்தும் அதன் பிறகுதான் கையெழுத்து போடணும். அடுத்த குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் சீராகும். சந்தோஷத்துல இருந்து வந்த தடைகள் விலகும். எதிர்ப்புகள் நீங்கும். உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அடுத்தது அரசியல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வார்த்தைகள் நிதானம் இருக்கணும். நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பேசிட்டீங்க அப்படின்னாக்க அந்த விஷயம் உங்களுடைய தலைமைக்கு வந்துட்டு அதிருப்தி ஏற்படுத்தி உங்களை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகள் நிதானமா இருக்கட்டும். தலைமையுடைய கோவத்துக்கு ஆளாகாம உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கட்டும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி ஒண்ணு, இருபத்தி இரண்டு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னாக்கா ஜூலை மாதத்துல இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, முப்பத்தி ஒன்று மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, பதிமூன்று, பதினாலு இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சங்கர நாராயணரை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் போகுங்க. அடுத்த புனர்பூஷம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். கல்வி அறிவும் தெய்வீக ஞானமும் கொண்ட பிறருக்காக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்க அறிவால வெற்றி காணக்கூடிய மாதமா இருக்குங்க. விரயஸ்தானத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திர நாதன் அவருடைய மூன்றாம் பார்வையால உங்களுடைய வாழ்க்கைய வசந்தமா மாத்த போறாருங்க. சுகஸ்தானம், சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானம் இது எல்லாமே குரு பார்க்கறதுனால இது வரைக்கும் உங்க வேலையில இருந்து வந்த அலைச்சல், சோர்வு, நெருக்கடி இது எல்லாமே மாறி உங்களுக்கு நிம்மதியை உண்டாக்க போகுது. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க எல்லாமே விலகி ஓட போறாங்க. உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. வழக்கு விவகாரங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். அடுத்தது அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க எல்லாமே உங்ககிட்டயே உதவி கேட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும். வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இணக்கமான நிலை உண்டாக போகுது. சின்ன சின்ன பிரச்சனைகளால பிரிஞ்சு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல ஒன்று சேர போறீங்க.
புதுசா நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கு மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை வந்துட்டு நல்லா யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வரவை விட செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகள்ல சிக்கனம் அவசியங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிங்க. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை மாதத்துல இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய மூன்றாம் தேதி, ஐந்தாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதினான்காம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய தடைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மார்க் அடிப்படையில கேட்டீங்கன்னாக்கா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புல தான் பிறந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையை வளமா மாத்திக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும்னாக்கா எங்கும் கவனம், எதிலும் கவனம், பொறுமை அவசியம். மத்தவங்களுடைய பகை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேண்டாம். வீண் வம்பு வழக்கல் எதையும் நீங்க வந்து பொருட்படுத்தாம விலகி நிக்கிறது ரொம்ப நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதுங்க. மிதுன ராசிக்கு இந்த ஆடி மாதம், இந்த தட்சிணாய காலம், இந்த புண்ணிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.